Pudugai Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்துள்ளார் அரசியல் விமர்சகரும் சமூக செயற்பாட்டாளருமான திரு வடிவேல் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ tvk தலைவர் திரு விஜய் அவர்கள் நடித்துள்ள ஜனநாயகன் படம் தமிழ்நாட்டில் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இப்போ ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இன்ன வரையும் ரிலீஸ் ஆகல. அது என்ன காரணம்? ஏதோ சென்சார் ப்ராப்ளம் சொல்றாங்க. இது சென்சார் தான் ப்ராப்ளமா, இல்லை வேற எதுவும் அரசியல் உள்நோக்கம் இருக்கா? இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
tvk தலைவர் விஜய் அவர்களுடைய கடைசி படம் இந்த படம் வந்து ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட நான் வந்து இனிமே திரையுலகிற்கு வரமாட்டேன், இனிமே நான் மக்களை சந்திச்சு அரசியல் வாழ்க்கையிலேயே ஃபுல்லா என்னோட பணியை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஜனநாயக படம் நல்ல வரவேற்பு மத்தியில தான் இருக்குது. ஏன்னா அவங்களோட ரசிகர்களாக இருக்கட்டும், தொண்டர்கள், பொதுமக்கள் எல்லாருமே நானே ஒரு ஆவலாக தான் இருக்கிறேன். விஜயோட லாஸ்ட் படம், இதுல என்ன சொல்லியிருப்பாரு, அரசியல் எதுவும் பேசியிருப்பாரா, இல்லை எளிமையா அரசியலுக்கும் நம்ம படத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இன்னும் இருக்குது. டீசர் வந்து வந்திருக்குது, அதுல நிறைய வசனங்கள் பேசுது. அது படத்துல உள்ள அங்கனக்கு அங்கன உள்ள ஒரு கதைக்களத்தை அப்படியே கொண்டாந்து டீசரா விடுறது. நம்ம படத்தை பார்த்தாதான் அது வந்து நம்மளுக்கே தெரியும். இருந்த போதிலும் இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து KVN நினைக்கிறேன், ப்ரொடக்ஷன் டீம் வந்து அவங்க தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, படத்தோட டேட்டை அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சென்சார் போர்டுக்கு இவங்க வந்து அப்பீலே பண்ணியிருக்கிறாங்க. சென்சார் போர்டுங்கிறது என்ன? Central board of film certificate அப்படிங்கிறது. இது வந்து நிறைய மக்களுக்கு தெரியல. இது வந்து தமிழக அரசு தான் இதை வந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல்லை, இதோட டோட்டல் கட்டுப்பாடு மத்திய அரசு தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதோட ஃபுல் அத்தாரிட்டி.
சென்ட்ரல் கவர்மெண்ட்.
தகவல் தொழில்நுட்ப துறை அமைச்சகம் இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இவங்க வந்து இதோட ஒரு பிரான்ச்சு தான் சென்னையில் இருக்கும். ஸ்டேட் போர்டுக்கிட்ட ஒன்று இருக்கும். அந்த ஸ்டேட் போர்டுலேயுமே யார் இருப்பாங்க அப்படின்னா மத்திய அரசால், ஒன்றிய அரசுன்னு சொல்கிறோம்ல, அவங்கனால நியமிக்கப்பட்ட தலைவர் உறுப்பினர்கள் தான் அதில் வந்து செயல்படுவாங்க. அப்போ முழுக்க முழுக்க வந்து இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது இந்த சென்சார் போர்டோட இது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, படம் ரிலீஸ் டேட்டை இவங்க அறிவிச்சிட்டாங்க. சென்சார் போர்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, படத்துல வந்து நிறைய வன்முறைகளான நிகழ்வுகள் நிறைய இருக்குது, இதெல்லாம் நீங்க ஒதுக்கணும், இது நாங்கள் உடனே சென்சார் போர்டு கொடுக்க முடியாது, நீங்க டேட்டா அறிவிச்சதுனாலலாம் எங்களால் கொடுக்க முடியாது, நாங்கள் தணிக்கை பிரிவுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால காலதாமதங்கள் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் முதற்கட்ட நம்மளுக்கு வந்த நியூஸு.
சார், மோஸ்ட்லி பெரிய படங்கள் அனைத்துமே டேட்டா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு தான் படமே ஸ்டார்ட் பண்றாங்க. அடுத்த வருஷம் பொங்கல், தீபாவளி இந்த டேட்டுக்கு இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா விஜய் படத்துக்கு மட்டும்தான் குறிப்பா பிரச்சனை பூரா மோஸ்ட்லி வந்துகிட்டு இருக்கு. அது எதனால இவர் அரசியலுக்கு வரப்போறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவர் வேணும்னே எல்லாம் பண்றாங்களா? இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்றீங்க, இதுல ஸ்டேட் கவர்மெண்ட் தலையிட்டுதான் தலையிடலையா?
ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதுல வந்து தலையீடு இல்லாமலாம் இருக்காது. ஓகேங்களா? ஒரு ஆட்சி அப்படின்னா ஒன்றிய அரசு, மாநில அரசு இது இரண்டும் சேர்ந்து வர்றதான் ஒரு நாட்டோட வளர்ச்சி. இது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். ஓகேங்களா? திரையுலகத்திற்கும் பொருந்தும், மற்ற எல்லா தொழில்களுக்குமே பொருந்தும். அப்படி இருக்கும்போது இவங்க இல்லாட்டினா இவங்க இல்லை, இவங்க இல்லாட்டினா இவங்க இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நேற்று தமிழக முதல்வர் வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறார்.
கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
சிபிஐ, அமலாக்கத்துறை, ஐடி இந்த வரிசையிலேயே இந்த சென்சார் போர்டையும் ஒன்றிய அரசு தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும்னு நினைக்குது. இது வந்து தமிழகத்திற்கு ஒன்றிய அரசு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிற கண்டனத்தை இவர் மட்டும் தெரிவிச்சிருக்கிறாரு. இவர் மட்டும் இல்ல, திரையுலகினர் பல பேர் வந்து இந்த ஜனநாயகன் படத்துக்கு கை கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்க. அப்படி இருக்கும்பொழுது இதோட மறுபரிசீலனை பண்ண சொல்லி உயர் நீதிமன்றத்துல இருந்து ஆர்டரும் வந்துருச்சு. சென்சார் போர்டை வந்து நீங்க வந்து ரிசீவ் பண்ணிருங்க, கொடுத்துருங்க அப்படிங்கிறது. ஆக மொத்தம் இந்த படத்துக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையா அப்படின்னா, இப்ப இவங்களோட தான் பராசக்தி படமும் வந்துச்சு. பராசக்திக்கும் இதே பிரச்சனை தான் இருந்துச்சு. தணிக்கை குழு வந்து இல்லை, இப்ப இந்த அண்ணா வந்து பேசுன மாதிரிலாம் ஒரு வசனங்கள் வரும் ட்ரெய்லர்ல, அது இந்த இந்தி எதிர்ப்புக்கு அதெல்லாம் நீக்கணும், இதெல்லாம் ரொம்ப வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பராசக்தியில இந்த இதெல்லாம் நீக்கிட்டதா செய்திகள் வந்துச்சு. பராசக்தி படம் வந்து ஓடிட்டு இருக்குது. ஜனநாயகத்துல வந்து ரொம்ப இதுகளா இருக்கு, வன்மங்கள் பிளஸ் அரசியல்ல வந்து ரொம்ப பேசுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால சென்சார் போர்டு கொஞ்சம் குறைக்க சொல்றாங்க. ப்ரொடக்ஷன் டீம்ல அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஒருவேளை மத்திய கவர்மெண்ட் வந்து விஜயை தன் பக்கம் கொண்டு வர்றதுக்காக இந்த கரூர் விவகாரமா இருக்கட்டும், இப்போ இந்த படம் ஜனநாயகன் படமா இருக்கும், இதெல்லாம் தன் கையில வச்சுக்கிட்டு தன்னுடைய ஆட்சியில தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மிரட்டுற மாதிரி இருக்கு.
இப்போ ஆல்ரெடி வந்து விஜய் அவர்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க சிபிஐல இருந்து வந்து ஆஜராகணும் அப்படின்னு.
ஏதோ 1.5 கோடி என்னமோ ஃபைன் கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம்.
இந்த கரூர் விஷயத்தினால ஆல்ரெடி புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இவங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ ரீசெண்டாக விஜய் அவர்களுக்கு வந்திருக்குது. அதையும் பார்க்க போகும்போது பிஜேபி வந்து எப்பவுமே வந்து நேரடியா எதையுமே வந்து தாக்காது யாரையுமே வந்து. அது அவங்களோட ஒரு ட்ரிக்னே சொல்ல முடியும். தாக்குறது அவங்க தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவங்க தாக்கியிருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனசுக்குள்ளேயும் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. இப்ப இந்த படத்தோட பிரச்சனையுமே இதை முடிக்கிறதுனா ஈஸியா முடிச்சுட்டு போயிட முடியாதா? ஒன்றிய அரசுக்கு இந்த படம் தான் ஒரு பெரிய பிரச்சனையா? நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு ஒன்றிய அரசுக்கு.
ஏன் அதை ஸ்டேட் கவர்மெண்ட் தலையிட்டு, அது ஸ்டேட் கவர்மெண்ட் நினைச்சா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாமா, பண்ண முடியாதா?
முடியாது, அந்த அளவுக்குலாம் முடியாது. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கோரிக்கை தான் வைக்க முடியும். எப்பவுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கோரிக்கை தான் வைக்க முடியும். நீ இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு என்னைக்குமே நிர்பந்தம் பண்ண முடியாது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை. இதை வந்து கோரிக்கையா வச்சுட்டு இருக்காங்க, இது இப்போ சென்சார் போர்டை கொடுக்கணும் அப்படிங்கிறத. இப்போ நீங்க சொல்ற மாதிரி இதுல வந்து மாநில அரசும் ஏதாச்சும் ட்ரிகர் பண்ணலாம், ஓகேங்களா? நம்ம 100% வந்து இதுல வந்து நேர்மையா இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்க முடியாது. ட்ரிகர் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. ஆனாலும் கண்டனங்களை தெரிவிச்சு படத்தை ரிலீஸ் பண்றதுக்கான சென்சார் போர்டை வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை தமிழக அரசு முன்மொழிஞ்சிருக்கு.
அப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது தயாரிப்பு நிறுவனம் வந்து நீதிமன்றத்தை நாடினாங்களே, அப்போ இந்த நீதிமன்றம் என்ன பதில் கொடுத்துருக்கு?
இந்த கேவிஎன் தயாரிப்பு நிறுவனமானது இந்த மாதிரி சென்சார் போர்டு வந்து உங்களுக்கு இந்த சில காட்சிகளெல்லாம் நீக்கினா தான் தர முடியும் அப்படின்னு சொன்னதுனால இவங்க அடுத்த கட்டமாக வந்து எப்படியாச்சும் நம்ம 9ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல உயர் நீதிமன்றத்துல ஒருவர் நீதிபதி, ஒரு ஆள் மட்டும் நீதிபதியா இருப்பாங்க, அவங்களோட பிரிவுல வந்து வழக்கை தொடுத்தாங்க. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த படத்துக்கு வந்து யூஏ சான்றிதழ் கொடுங்க அப்படின்னு உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஆனா சென்சார் போர்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இல்ல சார், இந்த படத்துகள்ல வந்து அதிக பிரச்சனைகள் வரக்கூடும், ஏன்னா இவரும் வந்து இப்ப அடுத்த அரசியலுக்கு வர ஆரம்பிச்சுட்டாரு, இந்த படத்துல உள்ள கதைகள் வந்து அரசியல்ல வந்து காழ்ப்புணர்ச்சியா சில காட்சிகள்லாம் இருக்குது, அதை நீக்குனா தான் படத்துக்கு நம்ம சான்றிதழே வழங்க முடியும் அப்படின்னு ஒருவர் மட்டும்தான். அந்த சென்சார் போர்டுங்கிறது மொத்தம் 5 பேர் இருப்பாங்க, அதுல 4 பேர் ஓகே சொல்லிட்டாங்க, அதுல ஒருத்தர் வந்து ஒத்துக்கல.
அந்த ஒருத்தர் யார் சார்?
ஓகேங்களா? அவங்க வந்து மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட குழுவில் உள்ள ஒரு தலைவர், ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல இவங்க வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? இப்ப நீதிமன்றத்தை வந்து இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு சீக்கிரமா இந்த பொங்கலுக்குள்ள நாங்க படத்தை ரிலீஸ் பண்ணணும், நாங்க இவ்வளவு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம், இந்த பொங்கலுக்கு விட்டா தான் எங்களுக்கு அந்த பணம் ஃபுல்லா ரிஃப்ளெக்ட் ஆகி வரும் அப்படின்னு நீதிமன்றத்து மேல இவங்க வந்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சோன்னே, ஆமா, உயர்நீதிமன்றத்துல உள்ள நீதிபதி அவர்கள் வந்து நீதிமன்றத்தை வந்து நீங்க அழுத்தம் கொடுக்கறதுக்கு வந்து நீங்க வைக்கிற தலையாட்டி பொம்மை இல்லை நீதிமன்றம் வந்து, நீதிமன்றத்துக்குன்னு சில கட்டுப்பாடுகள் விதிமுறைகள்லாம் இருக்குது.
தயாரிப்பு நிறுவனம்.
நாட்டுல 1008 பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது இதுதான் இப்ப தலையாய பிரச்சனையா தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படின்னு சொல்லி ஜனவரி 21ஆம் தேதி இந்த கேஸை பார்த்துக்கலாம், முக்கியமான பிரச்சனைகள் நிறையா இருக்கு, அந்த பிரச்சனைகளை முதல்ல நாங்க பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி ஒத்தி வச்சுட்டாரு. ஜனவரி 21 தான் மறுபடியும் இந்த படத்தோட வாய்தா வரும். அதுக்கப்புறம் தான் இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் என்ன ஏதுங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸு தர வரும். இதில் வந்து சென்சார் போர்டு அவங்க சொன்னதை நீக்கிட்டு தயாரிப்பு நிறுவனம் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராகிறாங்களா, இல்லை மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணி அங்கே போய் இவங்க ஜெயிச்சுட்டு மறுபடியும் நாங்கள் அப்படியே தான் ரிலீஸ் பண்ணுவோமா அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத ஜனவரி 21 நீதிபதி அவர்கள் சொல்ற இதுல தான் இருக்குது.
இல்ல, அதுக்கிடையில இப்போ படக்குழு என்ன பண்ணிருக்குன்னா, உயர் நீதிமன்றத்தை விட்டுட்டு டைரக்டா இப்போ உச்ச நீதிமன்றத்தை மனு தாக்கல் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. இப்போ அங்க போயிட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டா?
தயாரிப்பு நிறுவனம் பணத்தை போட்டுட்டாங்க. அவங்களுக்கு இந்த பொங்கலுக்குள்ள கல்லா கட்டி ஆகணும், எப்படியாச்சும் இந்த பொங்கலுக்குள்ள ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற காரணத்தினாலதான் அவங்க மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்துல உள்ள நீதிபதிகள் மட்டும் என்ன சும்மா பொங்கலுக்கு விளையாண்டுக்கிட்டு திரிவாங்கன்னு நினைக்கிறீங்களா? உயர் நீதிமன்றத்துக்கு இவ்வளவு ப்ரெஷரு ரூல்ஸ் இருக்கும்போது உச்ச நீதிமன்றத்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடுகள் இருக்காது அப்படி தெரியுங்களா? கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? அப்படிங்கையில உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்ப்பாங்க. இது என்னதான் இருந்தாலும் ஜனநாயகன் படம் வந்து உங்களுக்கு ரிலீஸ் இல்லை. ஓகேங்களா?
இப்ப இந்த நிலையில tvk தலைவர் விஜயோட நிலைப்பாடு என்னவா இருக்கு?
விஜயோட நிலைப்பாடு என்ன? வந்தாரு, லாஸ்ட் படம்னு சொன்னாரு, கொஞ்சம் கூட சம்பளத்தை கேட்டாரு, தர்றோம்னு சொன்னாங்க, வாங்கிக்கிட்டு அவர் பாட்டுல பேசாம இருக்கிறாரு. அவருக்கு என்ன வந்துச்சு? விஜய்க்கு இதுல ஒரு பெரிய பாதிப்பும் இல்லைங்க. படம் வந்தாலும் வராட்டினாலும் பணத்தை வாங்கிக்கிட்டாரு. தயாரிப்பு நிறுவனம் தான் தலையில துண்டை போட்டுக்கிட்டு கேசு கேசுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. விஜய் வந்து திரைத்துறையிலையும் அவர் வந்து பிஸியா இருக்க மாட்டாரு, அரசியல்லையும் அவர் பிஸியா இருக்க மாட்டாரு.
இல்ல, அவரு இப்ப அரசியல்ல முழு நேரமா இறங்குனதுனாலதான் இதை கண்டுக்காம இப்போ அந்த பணத்தை கொண்டு போய் அரசியல்ல இறக்கி எல்லாத்துக்கும் கூட்டம்லாம் ரெடி பண்ணி
எங்கே இறங்கி இருக்கிறாரு அரசியல்ல? ஏங்க, எல்லா கட்சி தலைவர்களும் பரபரப்பா எலெக்ஷனை நோக்கி மாநாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒருவர் என்னன்னா அங்கிட்டு வந்து நடைப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாரு.
அவங்களாம் நடைப்பணம் பயணிச்சாதான் அவங்களுக்கு பொழப்பு ஓடும்.
அவங்கள விடவா
இவரை தேடி பனையூருக்கே எல்லாரும் தேடி வந்துகிட்டு இருக்கு
எதுக்கு வருது? வீட்டுக்கு சாப்பிட்டுட்டு போவா கட்சியில இணையிறது.
கட்சியில இணையறதுக்கு.
பெரிய தலைவர்கள்லாம் இணைஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பார்ப்போங்க, அவர் இணைகிற தலைவர்கள்லாம் இந்த தேர்தலில் என்ன பண்ண போறாங்கிறத அதையும் பார்ப்போம். ஓகேங்களா? முதல்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு விஜய் அவர்கள் ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாரான்னு பார்ப்போம்.
விஜய் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
ஏன் இது தமிழ்நாட்டுக்கு வந்து இது வந்து ஒரு இன்றியமையாத விஷயமா ஜனநாயகன் படம் வந்து?
விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி
தமிழ்நாட்டுல வேற பிரச்சனையே இல்லை. ஜனநாயகன் படம் வரலாட்டினா பஸ்ஸு 1000 பஸ்ஸு ஓடாது. தமிழ்நாடே ஸ்தம்பித்து போயிருமா?
சார், இப்போ ஒரு ஜனநாயகம் படம், ஒரு படத்தையே அவர்னால ரிலீஸ் பண்ண முடியலையே, இவர் ஆட்சிக்கு வந்து மத்திய கவர்மெண்ட் எல்லாம் சமாளிச்சு இவர் எப்படி தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாரு?
காப்பாத்திடுவார், கண்டிப்பா விஜய் காப்பாத்திடுவார். அவர் குடும்பத்தையும் அவர் ரசிகர்களையும் காப்பாத்திரட்டும். ஏங்க இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலைங்களா விஜயோட நிலைப்பாடு வந்து என்ன அப்படின்னு? விஜய்க்கு வந்து என்ன குறை சொல்றதுல திமுக மட்டும்தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும், பிஜேபியை லைட்டா சாடணும், அவ்வளவுதான். ஆனா இங்க பிஜேபியை எதிர்த்து திமுக அங்க வந்து கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்குது எல்லா விஷயத்திலையும். அவங்க கொண்டுகிட்டு வர ஒவ்வொரு நடைமுறை செயல் திட்டங்களுக்கும் தமிழகத்துக்கு எதிராக உள்ள திட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. போராடி தமிழகத்தை அவங்க வந்து ஒரு நிலைப்பாடுக்கு கொண்டுகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்னால இந்த ஒரு படத்தோட பிரச்சனையவே சமாளிக்க முடியல. இவர் நாளைக்கு வந்து மாநிலத்துல வந்து ஒரு அரியணையில உட்காந்துக்கிட்டு இவர் எப்படி சென்ட்ரல் கவர்மெண்டோட சண்டை போட்டுக்கிட்டு பல நாட்டு தலைவர்களோட ஒண்ணு சேர்ந்து அங்கே உள்ள வர்த்தகத்துகளை இழுத்தாந்து இவர் எப்படி தமிழ்நாட்டை முன்னேற்ற ரெடியா இருப்பார்? ஆக மொத்தம் அப்பால இருந்து இப்போ வரைக்கும் சொல்றது அதுதான். அந்த கூட்டம்
தற்கொலை கூட்டம்னு சொல்லிக்குவாங்க.
அவ்வளவுதான்.